காஞ்சிபுரம் சங்கரமடம் முன்பு ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்பாள் திருவருளால் காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அருளாசியுடன் 30வது நாள் தொடர்ந்து நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி. காஞ்சிபுரம் சங்கரமடம் முன்பு கோடை காலத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சியின் காஞ்சி சங்கராச்சாரியார் அனுகிரகத்துடன் நடைபெற்று வருகிறது. 30வது நாள் நடைபெற்ற இந்த வைபவத்தில் கோடை காலத்தில் மக்கள் தாகத்தை தீர்க்க நீர்மோர், கேசரி, சாம்பார் சாதம் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய தின உபயத்தினை போக்குவரத்து துறை நீண்ட காலமாக முன்னிலை வகிக்கும் ஸ்ரீ பாக்கியலட்சுமி டூர்ஸ் அண்ட் டிராவலர்ஸ் என்டர்பிரைசஸ் உரிமையாளர் சென்னை அண்ணா நகரை சேர்ந்த இளங்கோவன் சிறப்பாக செய்திருந்தார். இதில் காஞ்சி காமாட்சி சங்கரமடம் வரவேற்பு குழு ஒருங்கிணைப்பாளர் காஞ்சி ஜீவானந்தம், தொண்டர்கள் கேபிள் யுவராஜ், கேட்ரிங் ஹரிஹரன், நித்யானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.